வச்சுக்கோங்க, தோற்றம் இறைவன் தான் படைச்சாரு அது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை திணிக்கிற மாதிரி ஆயிடும்.
ஓகே ஓகே. ம் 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 ம்.
ஒடுக்கத்துல
இந்த ஒடுக்கத்துல இருந்து என்ன என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த ஒடுக்கத்துல இருந்து இந்த ஆன்மா அப்படியே சுத்தப்படு சுத்தமாகி திருப்பி அடுத்த நிலைக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
வரும், ஆகும் ஆகும் அவனவன் பிராப்தத்துக்கு ஏத்த மாதிரி ஆகும்.
ம் ம்
ஒரு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஆயில் இருக்கு.
ம் ம்
சூரியனுக்கு இவ்வளவு ஆயில் இருக்கு, அது சயின்ஸே கணிச்சிருது இப்போ.
ம். ஓகே சாமி.
அந்த ஆயில் ஒடுங்கும் போது ஒருத்தர் சாதனை பண்ணிட்டே இருக்கிறான்.
ம்
இன்னொரு பத்து வருஷம் இருந்தா அவன் வந்து சமாதி நிலை அடைஞ்சிருவான்.
ம்
அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு தொல்லை இல்லை.
ம் ம்
ஆனா இந்த பத்து வருஷம் பத்து வருஷம் இல்ல இருபது நாள் வச்சுக்கோங்க, இல்ல ஒரு மாசம் இருக்கு, ஒரு மாசம் எக்ஸ்டென்ஷன் அவனுக்கு கிடைச்சதுன்னா போதும், அவன் வந்து டீப்பா உட்காந்துக்குவான், சமாதி நிலை அடைஞ்சிருவான்.
ம் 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 ம்
ஆனா அந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து பூமி அழிஞ்சிருச்சு. இப்ப அவன் என்ன ஆவான்?
ம்.
பூமி அழிஞ்சிருச்சுன்னா ஒடுக்கத்துக்கு போயிடுச்சு, ஏதோ ஒண்ணு அதை சூழ்ந்து உள்ளுக்கு இழுத்துருச்சு.
என்ன ஆகும்? ம் ம் ம்
பிளாஸ்ட் ஆனாலும் இதே கதை தான், தூள் தூளா போயிடும், தூள் தூளா போய் எல்லா இடத்துலயும் பரவிடும்.
ம். கண்டிப்பா. ம் ம். போயிடும். ம் ம்
அல்லது ஒரே பிளாக் ஹோலுக்குள்ள இழுத்து போயிடும். அப்பவும் தூள் தூளா தான் போகும், காணாம போயிடும், நுண்ணிய வடிவத்துக்கு போயிடும் எப்படி இருந்தாலும்.
ம் ம் ம். ஆமா சாமி. ஆமா. ஆ ஓகே.
சரி, நுண்ணிய வடிவத்துக்கு போகுது.
ம் ம்
அப்போ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு ஒருத்தன் சாதகம் பண்றான், அவன் கூடவே உலகத்து இன்பத்தை எல்லாம் அனுபவிச்சு இந்த சம்சாரியே இருக்கிறான், போகி இருக்கான்.
ம் ம். ஓகே.
இப்ப எல்லாமே ஒடுக்கத்துக்கு போறாங்க.
ஆமா. ஓகே.
இந்த ஒடுக்கத்துக்கு போன எல்லாமே மறுபடியும் திரும்ப வரும், திரும்ப வரும், வந்துதான் ஆகணும்.
ஓ. ம்.
ஆற்றல் ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவே முடியாதுல்ல.
நம்முடைய திருப்பி ரீகா. ம்
எவ்வளவு பெரிய எனர்ஜி பூமிங்கிறது.
ம்.
இந்த பூமியில் இருக்கிற எனர்ஜியை தானே நம்ம கரண்டா கன்வெர்ட் பண்ணிட்டே இருக்கோம். எவ்வளவு கரண்ட் இருக்கு பூமிக்குள்ள?
ஓகே சாமி, கரெக்ட். ம்.
தண்ணியில இருந்து எடுக்கிறோம், காத்துல இருந்து எடுக்கிறோம், உள்ள இருந்து ஃபியூல் எடுக்கிறோம், அந்த பெட்ரோல்ல இருந்து எவ்வளவு எனர்ஜி கிடைக்கும்.
தண்ணி அதான் எடுக்கிறோம், எல்லாத்துல இருந்து எடுக்கிறோம். ம் ம். திருப்பி கரண்ட் எடுக்கிறோம். ம்
அப்ப பூமிங்கிறது எவ்வளவு பெரிய ஆற்றல் சக்தி மையம் அது.
ம்
சூரியனை கணக்குல வைக்கல, சூரிய சக்தியே இல்ல.
ம்.
பூமிக்குள்ள மட்டும் இவ்வளவு எலக்ட்ரிசிட்டி, ஏதாவது சக்தி, என்ன சொல்வீங்க, எனர்ஜி இருக்கு,
எனர்ஜி இருக்கு சாமி. ம்
இவ்வளவு பிரபஞ்ச ஆற்றல் இருக்கு. ஆற்றலை அழிக்கவோ ஆக்கவோ முடியாது இல்ல, ஒண்ணு இன்னொன்னு தானே மாறும்.
ம். ஓகே.
அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டு மறுபடியும் கிரியேஷன் அது வந்துரும், அல்லது வேற ஏதாவது ஒரு கிரகத்துக்குள்ள பூந்துக்கும்.
ஓகே. ஆ. ம் ம்
பூமி வந்து ஏதோ ஒண்ணு மோதுது, உடையுது, அப்ப இதனுடைய ஆற்றல் அது போயிடும்.
ம் ம் ஓகே, புரியுது சாமி, புரியுது.
அதுவும் புரியலையா?
ஓகே ஓகே, அதான் அந்த அந்த இடம் மாறி அடுத்த நிலைக்கு போயிடுது. ஓகே
ஏதோ ஒரு பந்து வந்து சின்ன பந்து ஒண்ணு எரிஞ்சிட்டு இருக்கு, பெருசா ஒண்ணு வந்து மோதுது.
ஓகே சாமி. ம்
அந்த இப்ப எரிஞ்சிட்டு இருந்தது இல்ல, அந்த பந்து சுக்குநூறா போயிடுச்சு.
ம் ம் ஓகே.
ஆனா அந்த மோதுச்சு இல்லையா, மோதுன இம்பாக்ட்ல இந்த பந்துல இந்த உஷ்ணம்ல இந்த இன்னும் மோதுச்சுல ஒரு பொருள், அந்த பொருள் கடத்தப்படும்.
ஆ அதுக்கும் வந்திருக்கும். ஓகே, கடத்தப்படும். ஓகே,
கொஞ்சமாவது அதனுடைய வடிவமா ஏதோ ஒரு வகையில அந்த கிரகத்தினுடைய உஷ்ணமோ ஏதோ ஒரு வகையில மாறிடும்ல. அது ஆற்றலை இதுதான் ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, கன்வெர்ட் தான் பண்ண முடியும்.
மாறி இருக்கும். ஆமா, கண்டிப்பா. ஓகே. ம்
பூமியை சக் பண்ணாலும் நுண்ணிய வடிவத்துக்கு போனாலும் ஏதோ ஒரு இடத்துக்கு மறுபடியும் கிரியேஷன்ல போய் சேர்ந்துரும்.
ம் ம் ஓகே ஓகே. ம்
சரி, அப்ப இந்த ஆன்மால என்ன ஆகும்? இந்த சம்சாரியும் அவனும் எல்லாம் ஒன்னா போயிட்டு மறுபடியும் எல்லாம் ஜீரோல இருந்து ஆரம்பிப்பாங்களா? அப்ப கர்மாங்கிற ஒரு விதியே இல்லாம போயிடுமே.
ம்
எவன் என்ன பண்றதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்ல.
ம்
எதுக்கு அப்புறம் சமாதி சாதனை எல்லாம் ஏன் பண்ணணும்? எல்லாம் ஒரு நாள் பிளாக் ஹோல் எடுத்துட்டு தான் போகுது. இல்ல பிளாஸ்ட் ஆகி மறுபடியும் நுண்ணியுடைய மாதத்தை எதுக்கு சாதனை பண்ணணும்?
ஆமா சாமி.
எந்த வகையில வித்தியாசப்படும்? ஒருத்தர் சமாதிக்குள்ள போயிட்டான், ரெண்டு வருஷம் அவனை அப்படியே விட்டா போதும்.
ம் ம் ஓ புரியுது.
ஒரு உதாரணத்துக்கு தான், ரெண்டு வருஷம் விட்டா போதும், முக்தி ஆயிடுவான், சாமி முக்தி ஆயிடும்.
ஆ ம் ம் ம்
ஆனா அந்த அவர் உட்கார்றாரு சமாதிக்குள்ள ஒரு வருஷத்துலயே பூமி பிளாக் ஹோல்ல உறிஞ்சப்பட்டுருச்சு.
ம் ம் புரியுது.
இப்ப அவருடைய பலன் எங்க போகும்? இல்ல பலன் இருக்குது இல்லைங்கிற சந்தேகம் இருக்கு அவங்களுக்கு. அந்த சந்தேகம் இருந்துச்சுன்னா ஆன்மீகத்துக்குள்ள வரவே முடியாது,
இல்ல சாமி, பலன் ஓகே.
யோகாவே பண்ண முடியாது.
இல்ல அந்த இதுவரையும் செஞ்ச பலன் வந்து அவரு அவர்கிட்ட தான் இருக்கும். ஓகே,
அவர்கிட்ட தான் இருக்கும். எப்படி இருக்கும்? யார் கொடுத்தாங்க
கொடுத்தாங்கன்னா அவர் சேவ் சேவ் பண்ணி வச்சிருக்கிறாருல சாமி.
பலனை? எங்க சேவ் பண்ணி பர்சா வச்சிருக்காரு?
இவ்வளவு ஆட்டம்ஸ்லயோ ஆட்டம்ஸ்லயோ
இல்ல பேங்க் பர்சா வச்சிருக்காரு, பேங்க் அக்கௌண்டா வச்சிருக்காரு சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு.
இல்ல சாமி,
வாயில போட்டு அடக்கிட்டாரா?
இல்ல சாமி, அவருடைய செல்ஸ்லயோ இல்லைன்னா ஆட்டம்ஸ்லயோ ஏதோ ஒரு எனர்ஜி வைஸ்ல அது இருக்கும்ல சாமி.
சரி சாமி, சரி செல்ஸ்ல சேவ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
நீங்க சொல்ற மாதிரி தியரிட்டிக்கலா அவர் வந்து சமாதி நிலைக்கு உட்கார போறாரு. இப்போ அவர் உடம்புல இருந்து ஒரு ரோமம் விழுந்துருது.
ம் ம் ம்
விழுந்து அந்த ரோமத்திலயும் சேவ் ஆயிருக்குமா? அது காத்துல எங்கேயோ போயிடும். அந்த அந்த ஒரு ரோமம் வந்து சமாதிக்குள்ள இப்ப விழுகல, அந்த ரோமத்தை விட்டுட்டு தான் உட்கார்றாரு.
ம் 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 ஓகே.
அந்த ரோமம் வெளியில போயிடுச்சு.
ம் ம்
நீங்க சொல்ற மாதிரி செல்ஸ்ல சேவ் ஆயிருந்துச்சுன்னா ஈவனா எல்லா செல்லையும் தானே சேவ் ஆயிருக்கு.
கண்டிப்பா.
இல்ல மண்டை மூளையில மட்டும் சேவ் ஆயிருக்கா?
இல்ல இல்ல ஓகே. ஆ
மண்டை மூளையில இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் ஃப்ளோ ஆயிட்டு தான் இருக்கும்.
சேவ ஆமா. ஆ ஓகே.
அப்ப வெளியில ஒரு ரோமம் விழுந்துருச்சு இல்ல, அந்த ரோமத்துல நீங்க சொல்ற மாதிரி அந்த பலன்ல சேவ் ஆயிருக்குல்ல, அந்த பலன்ல வந்து ஜீரோ பாயிண்ட் ஒரு பர்சன்ட் வெளியில போயிடுச்சா?
ம் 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 ம்
அவர் தவ பண்ண தவம் வந்து ஒரு ரோமம் விழுந்த உடனே போயிடுச்சா? அதுல ஒரு இப்படி பத்து ரோமம் விழுந்துச்சுன்னா வழுக்கையானவங்கன்னா அப்ப சமாதி ஆக முடியாதா?
இல்லையே சாமி, அப்படி
எப்படி சேவ் ஆகும்? பிசிக்கல் ஃபார்ம்ல எப்படி சேவ் ஆகும் பலன்?
எந்த இடத்துல சேவ் ஆகும்? நீங்க சொல்ற மாதிரி கர்ம பலன் வந்து எனர்ஜி கிடையாது.
ம் ம்
எங்க சேவ் ஆகும்? ஆன்மால சேவ் ஆகுதா? கடைசியில் அங்கதான் வந்தாகணும். உடம்புல சேவ் ஆகாது. ஏன்னா உடம்பு பிசிக்கல் ஃபார்ம்.
ஓகே சாமி. ஆ ஆ பிசிக்கல் ஃபார்ம் ஓகே.
சரி, உட்கார போறாரு உட்கார போறாரு ஒரு நகம் கீழே விழுந்துருச்சு, பத்து மயிர் விழுந்துருச்சு, இப்போ அதனுடைய தவ பலன் குறைஞ்சிருமா?
ஆ ஆ ம் ம் இல்ல இல்ல வாய்ப்பு இல்ல. நீங்க சொல்ற மாதிரி சூட்சும உடம்புல ஆன்மால சேவ் ஆகுதா?
சூட்சம உடம்பு எப்படி சேரும்? சூட்சம உடம்பை இயக்குறது யாரு? சூட்சம உடம்புனா ரெண்டு தான் இருக்கு.
ம் சரி, அதான் சாமி. அதுக்கும் அடுத்த ஸ்டேஜ் ஆன்மா ஸ்டேஜ்ல ஆன்மா நிலையில ஸ்டே சேவ் ஆகுதுன்னு நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கோங்க சாமி.
நான் சொல்ற மாதிரி இல்ல இல்ல நீங்க சொல்ற மாதிரி வாங்க.
ஆ
சூலத்துல இல்ல, கன்ஃபார்மா?
ஓகே சாமி. ஆ கன்ஃபார்ம்.
சூலத்துல சேவாகல இல்ல, டவுட் இருக்கா?
ஆ ஆ இல்ல ம் ம் இல்ல.
ஆக முடியாது.
ஆ
ஸ்தூலத்துல சேவாக முடியாது. சூலம் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது.
ம் திருப்பி மாற்றத்துக்கு மா போயிடும் அடுத்த அடுத்த.
இதுதான் உங்களுக்கு புரியலன்னா ஒவ்வொரு மனுஷ உடம்புலயும் பல கோடி செல்கள் அழியுது, ஒரே ஒரு குழியே இல்ல.
ஆ ம் ஓகே சாமி.
அப்ப போயிடுச்சா எல்லாமே? செல்லுல சேவாச்சுன்னா எல்லாம் போயிடுச்சா?
ம் ஓகே ஓகே. இல்ல சாமி, நீங்க சொல்ற மாதிரி கரெக்ட். ஓகே. ம் அப்போ ஆ
ஒரு துறவிக்கு வந்து இவ்வளவு நாள் தவம் பண்ணிருக்காரு, திடீர்னு கோல்டு பிடிச்சுக்குது, இருமுறாரு, சளி வருது, போயிடுச்சா?
ம் ம் வாய்ப்பு இல்லையே சாமி.
அப்ப மழை ஜலத்துல எல்லாம் போயிடுமா? ஸ்தூலத்துல சேவாகாது.
ம்
ஸ்தூலத்துக்கும் கர்ம பலனுக்கும் தொடர்பே கிடையாது.
ம்
தொடர்பு இருக்கு, தொடர்பு இல்லைன்னு ஏன் சொல்றேன்னா அதுல சேவாகாது.
ம் ஓகே.
நீங்க நினைக்கிற மாதிரி கர்மா வந்து ஒரு எனர்ஜி, அது வந்து எல்லா செல்லும் ஈவனா சேவ் ஆகுங்கிற வாய்ப்பே இல்லை. அது சேவ் ஆகுமா?
ம் வாய்ப்பு இல்லை. ம்.
இதுல.